அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம்ம தீன் இஸ்லாம் சுன்ன ஜமாத் மர்சா மாணவர்கள் ஒதுவு செய்வது எப்படி என்று பயிற்சி எடுக்கின்றார்கள். அது மாதிரி நம்மெல்லாம் படித்து ஒதுவுடைய சுன்னத்துகளை, ஃபரதுகளை, முஸ்தகபலை கிட்டத்தட்ட ஒரு முப்பது விதமான செயல்முறை இருக்குது. அதெல்லாம் அறிந்து புரிந்து நல்ல முறையில் எவர் உதவு செஞ்சு இரண்டு அக்கா தொழுதாகன்னு சொன்னால் அவங்களுக்கு சொர்க்கம் அல்லாஹ் தஆலா கடமையாக ஆக்கின்றான். அப்படிப்பட்ட பரிபூர்ணமான சு உதவு செய்யக்கூடியவர்களாக நாளைக்கு கியாமத்து நாளையிலே நமது உறுப்புகள்லாம் ஒழுமை ஒழுமைமிக்க உறுப்புகளாக, அடையாளம் காணக்கூடிய உறுப்புகளாக நம்முடைய உம்மத்தை முஸ்லீமான அனைவருடைய க கைகால்களும் நல்ல வெண்மையான முறையிலே ஒழுமையான முறையிலே அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். முதலாவது ஒதுனுடைய ஃபரது இருக்கிறது. ஒதுனுடைய ஃபரதுகள் நான்கு, ஒதுனுடைய சுன்னத்துகள் பதிமூன்று, ஒதுனுடைய முஸ்தகபல் ஐந்து, ஒதுனுடைய மக்ரூகள் ஏழு. இப்படி கிட்டத்தட்ட ஒரு முப்பது செயல்முறைகள் இருக்கின்றன. அதில் அறிந்து புரிந்து நம்ம பயிற்சி எடுக்க வேண்டும். மாணவர்கள் இப்போ பயிற்சி எடுத்து கொண்டிருப்பாங்க. அது மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா தெரிந்து ஒது பரிபூர்ணமான முறையிலே அல்லாஹ் நம்ம ஒதுவெல்லாம் கபூல் செய்வான். ஆமீன். முதலாவதாக ஒதுவின் சுன்னத்துகள் பதிமூணு. ஒன்றாவது ஒழு செய்ய நியத்து செய்வது. நீர் செய்யுங்க, நான் ரெண்டு ரக்காத்து நஃபல் தொழுவதற்காக நீ ஒது செய்கிறேன் அப்படின்னு முதலாவது நியத்து செய்வது. இரண்டாவது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லுவது. ஒதுவுடைய சுன்னத்துகளை சொல்கிறோம். மொத்தம் பதிமூணு. ஒன்றாவது நியத்து செய்வது, ரெண்டாவது பிஸ்மில்லா இர் ரஹ்மான் ரஹீம், மூன்றாவது இரு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுதல். ஆ இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. நான்காவது மிஸ்வாக்கு செய்து பல் துவக்குவது, பல் துவக்குவது, பல் துவக்குவது, பல் துவக்குவது. ஐந்தாவது மூணு தடவை வாய் கொப்பளிப்பது, மூணு தடவை வாய் கொப்பளிப்பது. ஆறாவது மூணு தடவை நாசிக்கு தண்ணீர் செல்வது செலுத்துவது, மூக்குக்கு தண்ணீர் செல்வது செலுத்துவது மூன்று தடவை. ஏழாவது அடர்ந்த தாடியை கோதி கழுவுவது, தாடி இருந்தால் கோதி கழுவ வேண்டும். எட்டாவது கை கால் விரல்களை கோதி கழுவுவது. கை விரலெல்லாம் கோதி கோதி கழுவணும், இடையில கோதி கோதி கழுவணும், அப்படி கோதி கோதி கழுவணும். ஒன்பதாவது ஒவ்வொரு உறுப்பையும் மும்மூன்று தடவை கழுவுவது. நம்ம கை கழுவுனாலும் சரி மூணு தடவை கழுவுவது. பத்தாவது தலை முழுவதையும் ஒரு தடவை மசகு செய்வது, தலை முழுவதும் ஒரு தடவை மசகு செய்வது.
பதினொன்றாவது, தலைக்கு எடுத்த தண்ணீரை கொண்டே இரு காதுகளையும் மசகு செய்வது. அந்த தண்ணீர் அப்படியே இரு காதுகளையும் மசகு செய்வது. பன்னிரெண்டாவது, கழுவிய உறுப்பு காயும் முன்னே அடுத்த உறுப்பை கழுவுவது. நம்ம கழு உதவி செய்யும் போது பேசிட்டு நேரம் நேரத்தை கடத்தினோம்னா நம்ம செய்யக்கூடிய உறுப்பு காஞ்சிரும். எனவே என்ன செய்யணும்? அடுத்தடுத்தது நம்ம நிற்காம உதவி செய்யணும். பதிமூணாவது, வரிசையாக செய்யணும். வரிசையாக இதுதான் ஒழுவனுடைய சுன்னத்து. நீ ஒழு ஒழுவனுடைய பரதை பார்ப்போம். ஒதுன் ஃபரது நான்கு. ஒன்றாவது முகம் கழுவுவது. முகம் கழுவுவதுன்னா முகத்தினுடைய அதிருப்தி எவ்வளவோ, அந்த முகத்தினுடைய அது அதனுடைய பாகம் எவ்வளவோ அதிருப்தி. அதாவது நெற்றி ரோமத்திலிருந்து நாடிக்குழி வரையிலையும் வலது காது சோனையிலிருந்து இடது காது சோனை வரையிலும் முகத்தை கழுவுவது பூரா. நெத்தி ரோமத்திலிருந்து நாடிக்குழி வரையிலையும் இடது காதனுடைய சோனையிலிருந்து வலது காதனுடைய சோனை வரையிலையும் அதனுடைய அதிருப்தி அப்படியே அடைந்து வளைந்து முகத்தை கழுவுவது ஃபரது, ஒன்றாவது ஃபரது. ரெண்டாவது, இரண்டு கைகளையும் முழங்கை உள் மொழி உள்பட கழுவுவது. கைகளை முழங்கை உள்பட கழுவுவது. முழங்கை வரையும் கழுவணும், முழங்கை உள்பட கழுவணும். ரெண்டாவது ஃபரது. ம் இரண்டு கைகளையும் முழங்கை உள்பட கழுவுவது. மூன்றாவது, தண்ணீரில் நனைத்து கையால் நான்கில் ஒரு பாகம் தலைக்கு மசகு செய்வது. தண்ணீரை நனைத்து நாலு ஒரு பாகம் மசகு செய்வது. நான்காவது, இரண்டு கால்களையும் கரண்டை முழி உள்பட கழுவுதல். அவற்றில் ஒன்றை விட்டாலும் அல்லது ஒவ்வொரு உறுப்புகளின் ஏதேனும் சிறு பகுதி நனையாமல் ஒரு ரோமம் நனையாமல் விடுபட்டாலும் ஒழு கூடாமல் போயிடும். அப்போ இரண்டு கால்கள் கழுவுங்க. இரண்டு காலை நல்லா கோதி கழுவணும். முழ இது கரண்டை மொழி உள்பட கழுவுவது. கரண்டை காலில் கழுகாமல் போனோன்னு சொன்னால் ஒதுவு கூடாது. ஒதுவு கூடலன்னு சொன்னால் தொழுகையும் கூடாமல் போய்விடும். எனவே கழுவும் போது நல்லா தேய்ச்சி கரண்டை காலு முழி உள்பட கழுவுவது. ஒன்றையும் விடுபடாமல் ஒவ்வொரு உறுப்புகளையும் ஏதேனும் சிறு பகுதியை கூட நனையாமல் விடுபடாமலும் ஒழு செய்வது, கழுவுதல். இனி ஒழுவன் முஸ்தஹபு. நோன்பில்லாதவர்கள் வாயை கொப்பளிப்பதிலும் நாசிக்கு தண்ணீர் செலுத்துவதிலும் நல்ல விதமாக செய்தல். நோன்பு வச்சுட்டு நாசிக்கு வாயில் தண்ணி அதிகமாக செய்யும் போது உள்ள வகுத்துக்குள்ளே போயிட்டா நோன்பு முறிஞ்சிடும். எனவே நோன்பு இல்லாதவங்க தாராளமாக மூக்கையும் கழுவிக்கலாம், வாயும் கொப்பளிச்சுக்கலாம். நோன்புள்ள சமயத்தில் நம்ம பக்குவமாக உள்ள தண்ணிக்குள்ளே போகாமல் முழுங்காத மாதிரி என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும், அந்த வாய் கொப்பளிக்கணும். அதுதான் முஸ்தஹபு. ரெண்டாவது முஸ்தஹபு, உறுப்புகளை தேய்த்து கழுவணும். அந்த உறுப்புகள் நல்லா கையை நல்லா நல்லா தேய்த்து கழுவணும். மூணாவது, ஒவ்வொரு உறுப்பையும் வலப்புறத்திலிருந்து வலது கையான வலது கை ஆரம்பமாக, காலான கா வலது கால் ஆதியம் ஆரம்பமாக, அது மாதிரி வலது புறத்தை உந்தி செய்வது.
அப்புறம் நாலாவது, தலையின் முன் பக்கத்திலிருந்து தலைக்கு மசூ செய்யுது, பின்னாடி வரக்கூடாது, நெத்தியிலிருந்து மசூ செய்யணும் நாலாவது. ஐந்தாவது, அப்படியே பிரடைக்கு மசூ செய்யுது. இது வந்து ஐந்து முஸ்தஹப்புகள். அப்புறம் ஒதுவின மக்ரூஹு செய்யக்கூடாத வைகள் ஏழு. ஒன்றாவது, அளவுக்கு அதிகமாக தண்ணீரை செலவு செய்யக்கூடாது. தண்ணீர் என்ன செய்யணும்? கடலில் போய் நம்ம உதவி செஞ்சாலும் மூணு தடவை தான் முகத்தை கழுவணும், மூணு தடவை தான் வாய் கொப்பளிக்கணும், பத்து தடவை செய்யக்கூடாது. தண்ணி தான் அதிகமாக இருக்குது, கடல் ஃபுல்லாக தண்ணியாக இருக்க, நம்ம அப்படியே முகத்தை கழுவிட்டே இருக்கலாம், அப்படி கூடாது. மூணு தடவை மூணு தடவை தான். அளவுக்கு அதிகமாக தண்ணீரை செலவு செய்யக்கூடாது. மக் மக்ரூஹு அதிகமாக செஞ்சால் மக்ரூஹு. ரெண்டாவது, மிக குறைவாகவும் தண்ணீரை ஒழுவு செய்யக்கூடாது. அதை குறைவாக செஞ்சு எது நனையாமல் போயிடுச்சுனாலும் ஒது கூடாமல் போயிடும். எனவே நம்ம வந்து ரொம்ப குறைக்கவும் கூடாது, அதிகமாகவும் கூடாது, த செலவு செய்யக்கூடாது. மூன்றாவது, முகத்தை தண்ணீரை அடித்து கழுவக்கூடாது. டப்பு டப்புன்னு அடிக்கக்கூடாது, சத்தம் வரக்கூடாது, மெதுவாக சத்தம் வராமல் முகத்தை கழுவணும். நாலாவது, அவசியமில்லாமல் பேசக்கூடாது. நம்ம உட்காந்து உலக செய்திகளை, அந்த செய் இந்த வீட்டு செய்தியை, வியாபாரம் செய்யதை, வியாபார செய்திகளை, அக்கம் பக்கம் செய்திகளை நம்ம பேசிக்கிட்டே நம்ம உதவி செய்யக்கூடாது. ஐந்தாவது, தங்கணமின்றி பிறரிடம் உதவி தேடக்கூடாது. தண்ணீர் எடு, இந்த கை கழுவித்தா தண்ணீர் ஊற்று அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் உதவி பிறருடைய உதவியை நாம் தேடக்கூடாது. ஆறாவது, புதிய தண்ணீரை கொண்டு தான் மூன்று தடவை தலைக்கு மச செய்ய வேண்டும். தண்ணீரை எப்படி செய்யணும்? ஒரே தண்ணீரை செய்யக்கூடாது. புதுசு புதுசாக தண்ணி எடுத்து தான் நம்ம மூணு தடவை நம்ம உதவி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏழாவது, சுண்ணத்துகளுக்கு மாற்றம் செய்யக்கூடாது. சுண்ணத்துகளுக்கு மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அப்படியே நம்ம லைனாக செய்யணும். என்ன செய்யணும்? முகத்தை கழுவிட்டு தான் கையை கழுவணும். கையை கழுவிட்டு முகத்தை கழுவக்கூடாது. இல்லை, வரிசையை பிரகாரம் நம்ம செய்யணும். இதுதான் ஒருவனுடைய விளக்கம். அந்த விளக்கத்தை எல்லாம் அறிந்து நம்ம செய்யணும். அது மாதிரி ஒரு துவா ஒன்று இருக்குது. அந்த துவா ஓதி நம்ம முடிச்சு கொள்ள வேண்டும். துவா சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன
அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஜஅல்னி தவ்வாபீன வஜஅல்னி முத்தஹிரீன வஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன்.
வஜஅல்னி மினல் முத்தஹிரீன வஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக் என்று ஓதுனுடைய துவாவும் நம்ம ஓதிவிட்டு நம்ம பள்ளிக்குள்ளே செல்ல வேண்டும்.
சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
அதனுடைய பொருளுடைய விளக்கம், நிச்சயமாக வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன்.
நிச்சயமாக வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன்.
நிச்சயமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும் அவருடைய திருத்தூதருமாக இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன்.
அல்லாஹ்வுடைய அடியாரும் அவருடைய திருத்தூதருமாக இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். பாவ மன்னிப்பு கோரும் தௌபா தௌபா செய்வர்களின் ஒருவனாக என்னை ஆக்குவாயாக.
பாவமன்னிப்பு கூறும் தௌபாவா செய்வர்களில் ஒருவனாக என்னை ஆக்குவாயாக.
யா அல்லாஹ், பரிசுத்தம் அடைந்தவர்களின் ஒருவனாகவும் உனது நல்லடியார்களின் ஒருவனாகவும் என்னை ஆக்கி அருள்புரிவானாக.
யா அல்லாஹ், பரிசுத்த அடைந்தவர்களில் ஒருவனாகவும் உனது நல்லடியார்களில் ஒருவனாகவும் என்னை ஆக்கி அருள்புரிவானாக.
ஆமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம்.